வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் மகா சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள். சிவத்தை அறியும் அறிவு. சிவம் என்னும் பூரணத்தை வெளியென்றே உணர்வீர். சிறப்பான அதன் இயக்க ஆற்றல் அறிவாகும். சிவத்தினிட முதல் இயக்கம் சீர்மை பெற்ற விண்ணாம். சித்தரெல்லாம் சக்தி என்றார். அந்த சக்திக்குள்ளே சிவம் அமர்ந்து விளையாடும் சிறப்பதே பேரண்டம். சிற்றுருவாய் பிறப்பிறப்பு இடைவாழ்வதுவே உயிர்கள். சிவமறியும் பேரறிவை பெற்றவனே மனிதன். சிந்தனையால் உணரும் வரை சிதறும் மனம் மாயை என்கிறார் நம் அருள் தந்தை. நம்முடைய மகரிஷி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிவம் பூரணம், முழுமை பொருள் என்றெல்லாம் சொல்லப்படும் பொருள் வெளி எனப்படும் சுத்தவெளியே. அவ்வெளியின் இயக்க தன்மாற்றமே அறிவாகவும் மனமாகவும் சிறப்புற்று விளங்குகின்றது. இவ்வெளியின் முதல் தன்மாற்றமே விண் எனும் இயக்க ஆற்றல். இதன் இயக்கத்தால் ஏற்படும் ஆற்றலை கொண்டு இதனை சக்தி என்று சித்தர்கள் சொல்கிறார்கள். இந்த சக்தியும் அதனோடு சிவம் எனும் அசைவற்ற வெளியும் இணைந்து சீர்மையோடு உருவானவைகளே கோள்களும் அண்டங்களும் பல்வேறு தோற்றங்களும். இவைகளின் இறுதி நிலையே பல்வேறு உருவங்களோடு காட்சியாகும். உயிர்கள் அனைத்துக்கும் மூலமான இந்த பரம்பொருளை வெளியை உணரும் சிறப்பான ஆறாவது அறிவை பெற்றவனே மனிதன். ஆனால் தன் சிறப்பை தன் நோக்கத்தை உணராமல் புலன் வயப்பட்ட நிலையில் கண்டதே காட்சி கொண்டதே கோலம் எனும் மனநிலையில் வாழ்வதே மாயை அல்லது மயக்கம், மானா மனநிலை என்றும் சொல்லப்படுகிறது. இந்த மயக்க நிலையிலிருந்து மனிதனை மீட்டு பிறவியின் நோக்கத்தை உணர்த்தி உண்மை பொருளை உணர்த்தக்கூடியவரே குரு ஆவார். எப்பொருளை எச்செயலை எக்குணத்தை எவ்வுயிரை ஒருவர் அடிக்கடி நினைந்தால் அப்பொருளின் தன்மையதாய் நினைப்போர் ஆற்றல் அறிவினிலும் உடலினிலும் மாற்றம் காணும். இப்பெருமை இயல்பூக்க நியதியாகும். எவர் ஒருவர் குருவை மதித்து ஒழுகினாலும் தப்பாது குரு உயர்வு மதிப்போர் தம்மை தரத்தில் உயர்த்தி பிறவி பயனை நல்கும். வாழ்க வளமுடன். நன்றி அருள் தந்தை.